எங்களுடைய முக்காலத்தில் நீங்க ஜாதியிலையோ மதத்திலேயோ சினிமாவிலோ அரசியலில் எதில் வேண்டுமென்றாலும் நீங்கள் ஃபேன்ஸாக, டிசைபிள்ஸாக, சீசர்களாக, தொண்டர்களாக நீங்கள் இருந்திருக்கலாம். நீங்கள் இப்பொழுது இயேசுவுக்கு பின்பாக சென்று கொண்டதனுடைய நோக்கம் என்னவென்றால், இயேசுவுக்கு பின்பாக போகும்படி உங்களுடைய அகத்துண்டுதலை உங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், நீங்கள் கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்திற்காக தலைவர்களாக உருவாக வேண்டும் என்று. அல்லேலூயா. உலக தலைவர்களுக்கும் உலக சிற்றின்பங்களுக்கும் சீசர்களாக, ரசிகர்களாக, தொண்டர்களாக மாறும்படி விரும்ப வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்துவுக்கு பின்பாக சென்று கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல வேண்டும் தாழ்மையான தேவ ஆட்டுக்குட்டியான இயேசுவுக்கு பின்பாக செல்லும்படி ஒரு மிகுந்த கோபத்தை தூக்கி எறிந்து விட்டு, மிகுந்த பணத்தை தூக்கி எறிந்து விட்டு, மிகுந்த பதவியை தூக்கி எறிந்து விட்டு, மிகுந்த உயரத்தை தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் காரணம் என்னவென்றால், இந்த தாழ்மையான இயேசுவுக்கு பின்பாக செல்கிற நீங்கள் இன்னும் இன்னும் இன்னொருவனுக்கு சீசனாக மாறும்படி அல்ல, இன்னொரு உலக தலைவனுக்கு நீங்கள் அடிமையாக மாறும்படியாக அல்ல, உன்னத தலைவரான தேவனுக்கு நீங்கள் அவருடைய வேலைக்காக தலைவர்களாக மாறும்படிக்காகவே. அல்லேலூயா. ஹல்லேலூயா.